பிரியமானவர்களே, இப்போது இந்த பதிவு என்பது வந்து கமெண்ட் பாக்ஸில் நண்பர் ஒருத்தவர் இந்த பெண்கள் சீரழிவது, அது சினிமாவில் சீரழிவது, சினிமாவில் 99% சீரழிகிறார்கள் அப்படின்னு மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. அந்த ஆதாமும் ஏவாளும் இருக்கிறாங்க இல்லை, ஆதாம் ஏவாளுங்க, அதான் அந்த ஆதாம் உடைய விலா எலும்பை எடுத்து அப்படியே ஒரு சிலை செய்து அதை ஏவாளாக மாற்றி அப்புறம் ஒரு 600 வருஷம் துணி இல்லாமல் சுற்றி நின்றாங்க. ஒரு சாத்தான் பாம்பு வந்து ஆப்பிள் சாப்பிடு ஆப்பிள் சாப்பிடு சொன்னதுனால அவ அப்படியே வந்து கிச்சி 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 ஏமா ஆமாம் ஆதாம கிச்சி கிச்சி மூட்டி, ஏ ஆதாம் ஆதாம வா மேட்ரு போடலாம் அப்படி சொல்லி, ஓ இஷ்டப்பட்டால் கஷ்டப்படலாம், தப்பு இல்லையே, இஷ்டப்பட்டால் கஷ்டப்படலாம். ஆமாம் அண்ணாவே சொல்லியா அண்ணா அப்புறமா, ஆமாம் 2000, அதான் 2000 அந்த காலகட்டத்தில் அண்ணா சொல்வார், என்ன சொல்வார், பானுமதி ஒன்றும் ஆமாம் படிதாண்டா பத்தினியும் இல்லை, நான் ஒன்றும் அப்படியே ஒன்றும் அறியாத விசுவா முத்திரனும் இல்லை. <laughs> அந்த மாதிரி அது ஆதம்மா கெட்டு தான் இல்லை, இது ஆதம்மா கெத்தானா ரெண்டு கெட்டு குடிச்சவராக போச்சு. அதனால தான் அதுங்களுடைய புள்ள காயும் அண்ட் காயினா ரெண்டு பேரும் இன்று வரை அச்சின்னு, ஆமாம் அண்ணன் தம்பிங்க அச்சின்னு சாவலாம், குத்தின்னு சாவலாம், அக்கா தங்கச்சிங்க அச்சின்னு சாவுது, இன்ன வரைக்கும் செத்துனுக்குது. பற்றி பேசுகிறேன்.